Namdesam BHARATH நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது மிக்ஜாம் புயல் சென்னையை புரட்டிய நிலையில் தற்போது தென் மாவட்டங்களை குறிவைத்திருக்கும் மழை வெள்ளம். கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்னால் சென்னை மாநகரை வந்து மிக்ஜாம் புயல் வந்து தாக்குச்சு. இதில் வந்து கிட்டத்தட்ட சென்னை நகரை புரட்டி போட்டுச்சுன்னு சொல்லலாம். மா அந்த புயல் வெள்ளத்தினால மக்கள் வந்து கிட்டத்தட்ட வாழ்வாதாரத்தை இழந்து தவிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவ்வளவு பெரிய ஒரு இயற்கை பேரிடர் நடந்தும் கூட ச சம்பந்தப்பட்ட எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வந்து உடனடியாக களத்துக்கு வராத சூழ்நிலை நிலவியது. கிட்டத்தட்ட நான்கு நாட்கள் முடிந்து கிட்டத்தட்ட தலைக்கு மேலே இருந்த வெள்ளம் வந்து முழங்கால் வரைக்கும் வந்ததுக்கப்புறம் தான் எம்எல்ஏக்கள் தொகுதி பக்கம் தலைக்கு தலை காட்டினாங்க. இது வந்து முதல்வர் தொகுதியும் உள்பட்டு தான் சொல்கிறோம். ஆனால் இப்போது வந்து தூத்துக்குடி மாவட்டம், நெல்லை மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டங்களில் வந்து உடனடியாக அந்த வெள்ள பாதிப்பை வந்து பார்வையிடுறதுக்காக அந்த பகுதியை சேர்ந்த பாஜக எம்எல்ஏ வந்து நயினார் நாகேந்திரன் களத்தில் இறங்கியிருக்கிறாரு. அவர் வந்து கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸாக வந்து அங்கே வந்து களத்தில் நிற்கிறாரு. ஒவ்வொரு பகுதிக்கும் போய் அங்கே தேவை என்னென்ன இழப்புகள், அந்த பகுதி மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து உடனடியாக செஞ்சு கொடுத்துட்டு வர்றாரு. ஆனால் பாருங்க, அதே சமயம் நெல்லை மாநகர மேயர் எங்க இருக்கிறாருன்னு சொன்னால் சேலத்தில் நடக்கிற திமுக இளைஞரணி மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை கவனிச்சுட்டு இருக்கிறாரு. இதே போலதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையில வந்து தமிழ் இனம் அழிக்கப்பட்ட போது கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்து அங்கே படுகொலை செய்யப்பட்ட போது அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அன்னை சோனியா காந்தின்னு அவர் சொல்லுவார்கள், அவர்கிட்ட போய் தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு முக்கியமான துறை அமைச்சராக வேணும்னு சொல்லி வலியுறுத்திருக்காங்க. அங்கே முகாமிட்டிருந்தார். அதே போலதான் இன்னைக்கு தமிழக முதலமைச்சர் வந்து தூத்துக்குடி மக்களை காப்பாற்றணும்னு நினைக்காம டெல்லியில் நடக்கிற இந்தி கூட்டணி மாநாட்டுக்கு போயிருக்கிறார். இந்த ரெண்டு விஷயத்தையும் வரும் நாடாளுமன்ற பொது தேர்தல் அப்போ தமிழக மக்கள் வந்து கண்டிப்பாக சிந்திக்கணும். எந்த மாடல் உங்களுக்கு தேவை? அதாவது மழை வெள்ளம் பேரிடர்னு சொன்னால் உடனடியாக களத்துக்கு வர்ற பாஜகவினுடைய தேசிய மாடல் உங்களுக்கு வேணுமா, இல்லை நாலு நாள் கழித்து வந்து நாங்கள் வந்து சும்மா போட்டோக்கு போஸ் கொடுப்போங்கிற மாதிரி திராவிட மாடல் உங்களுக்கு தேவையான்னு சொல்லி தமிழக மக்கள் வாக்காளர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நேரம் நெருங்கி வந்துருச்சுன்னு தான் நமக்கு தோணுது. நன்றி, வணக்கம்.